இந்த கைரோபிராக்டிக் ட்ரீட்மெண்ட் பண்றதுனால நிஜமாவே பெனிஃபிட்ஸ் இருக்கா? இது சேஃபா பண்ணிக்கலாமா? ஒரு ஆர்த்தோபிடிஷனா நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்றேன். ஃபர்ஸ்ட் கைரோபிராக்டிக் எப்படி வலியை குறைக்குதுங்கிறத பார்ப்போம். கைரோபிராக்டிஸ்ங்கிறது ஒரு ஹாலிஸ்டிக் அப்ரோச் ஆஃப் ட்ரீட்மெண்ட். நம்ம பாடியில ஒவ்வொரு பார்ட்ஸுமே இன்டர் கனெக்டட், தனித்தனியானவை கிடையாதுன்னு நம்புறவங்க. முதுகு தண்டுல டிஸ்க்னாலேயோ அல்லது தசைப்பிடிப்புனாலேயோ வர வலி இருக்க இடத்துல high velocity low intensity pressure கொடுக்கும்போது நம்ம மூளைக்கு வலியை கொண்டு போற நரம்பு பிளாக் ஆகி உடனே நமக்கு வலி குறைஞ்சிருது. இது மட்டும் இல்லாம தலைவலிக்கும் பாஸ்டர் கரெக்ஷன்ஸ்க்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது பண்றதுனால என்ன சைடு எஃபெக்ட்ஸ் வரும்? இது யாரெல்லாம் பண்ணக்கூடாது? ஒரு செஷன் முடிஞ்சக்கப்புறம் வலி இன்னும் மோசமாகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க கண்டிப்பா உடனே ஸ்டாப் பண்ணிடணும். டிஸ்க் ப்ராப்ளமோ இல்ல நரம்பழுத்த பிரச்சனையோ இன்னும் அதிகமாகிறது கூட வாய்ப்பு இருக்கு. எலும்பு ரொம்ப பலவீனமா இருக்கிறவங்களுக்கும், முடக்குவாதம் அதாவது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், ஆங்க்லோசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ் போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் இது பண்ணாங்கன்னா எலும்பு உடையவே வாய்ப்பு இருக்கு. மேலும் இன்ஃபெக்ஷனாலேயோ இல்ல கேன்சர் பிரச்சனைகள்னாலேயோ எலும்பு அரிப்பு இருந்துச்சுன்னா இவங்க கண்டிப்பா பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் உங்க வலிக்கு என்ன காரணங்கிறத டயக்னோஸ் பண்ணக்கப்புறம் ஒரு சர்டிஃபைட் கைரோபிராக்டர் கிட்ட நீங்க ட்ரீட்மெண்ட் ப்ரொசீட் பண்ணிக்கலாம். பட் பண்றதுக்கு முன்னாடி ரிஸ்க்ஸ் அண்ட் பெனிஃபிட்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் டிப்ஸ்க்கு கண்டிப்பா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.